ஹலோ மக்களே, அடுத்த வருஷம் தமிழகத்தில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல்னால தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தில் முக்கிய புள்ளி ஒருத்தர் இணைய போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பற்றியும், அடுத்ததா காங்கிரஸ் போனா போகட்டும், பிளான் பியை தயார் செய்யுங்கன்னு சொல்லிட்டு திமுக தலைமை உத்தரவு போட்டிருக்கிறதா அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது. அது என்ன அப்படின்றத பற்றியும், அடுத்ததா எங்களுக்கு சீட்டே வேணான்னு சொல்லிட்டு அதிமுகவுல இருந்து சீனியர்கள் வெளியே போறதா இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. இதனால இபிஎஸ் அவர்கள் சிக்கல்ல இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அது என்ன அப்படின்றத பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் அஞ்சு மாசங்கள் மட்டும்தான் இருக்கனால தேர்தல் களம் ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருக்கு. குறிப்பா எல்லா கட்சியினரும் மற்ற கட்சியினரை தங்கள் கட்சியில இணைக்கிற பணியில தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. இந்த தடவை Vijay உம் களத்துல இருக்கிறனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப பரபரப்பா பார்க்கப்படுது. திமுகவை எப்படியாவது தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு Vijay பல வியூகங்களை வகுத்துட்டு இருக்காரு. இந்த நிலையில திமுகவுக்கு தமிழக வெற்றி கழகம் கட்சி தான் மிகப்பெரிய சவாலா இருக்கும்னு சொன்னனால நாஞ்சில் சம்பத்தை அறிவுத்திறன் பேச்சு பயிற்சியில இருந்து திமுக நீக்கியிருக்காங்க. இதனால அவர் அதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. Vijay தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சு போர் யானைகள் வாகை மலர கொடியில கொண்டு வந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாமே தமிழுக்கு பெருமை சேர்க்கும் விதமா இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இதனால அவர் தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணைவார்ன்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு இடையேயான கூட்டணி பேச்சுவார்த்தை நெருக்கமா இருக்கிறது குறித்து விவரங்களை உளவுத்துறை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அனுப்பியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த கூட்டணியை முதலமைச்சர் ஏற்கனவே எதிர்பார்த்துட்டு இருந்ததாகவும், காங்கிரஸ் வெளியேறினாங்கன்னா கூட்டணியை சமாளிக்க தேவையான பிளான் பி திட்டங்களை திமுக மேலிடம் தீவிரமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இருக்க நிலவரத்துப்படி காங்கிரஸ் கட்சிக்கு வரப்போற தேர்தலில் முப்பத்தி அஞ்சு தொகுதிகள் வர ஒதுக்குறதுக்கு திமுக தயாரா இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் இந்த கூட்டணியை தவிர்த்துட்டு தவெகவோட கை கோர்த்தாங்கன்னா அதனால ஏற்படக்கூடிய இழப்பு காங்கிரஸ் கட்சிக்கு தான் அதிகமா இருக்கும்ட்டு திமுக மேலிடம் சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவோட பிளான் பி திட்டத்துல காங்கிரஸ் வெளியேறினாங்கன்னா அந்த கட்சிக்கு ஒதுக்க தீர்மானித்த இடங்களை மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு பிரிச்சு கொடுக்கறது குறித்தும் புதிய கட்சிகளை சேர்க்கிறது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டுட்டு இருக்கு. காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை பிரிச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கூடுதல் எண்ணிக்கைகளை தொகுதிகளை ஒதுக்க திமுக தயாரா இருக்காங்க. இது இப்ப இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை வலுப்படுத்த உதவும். ராமதாஸோட பாமகவை மறுபடியும் கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கும் ஆலோசிச்சுட்டு இருக்காங்க. தேமுதிக மற்றும் புதிய தமிழகம் கட்சிகளையும் தங்கள் கூட்டணிக்குள்ள இழுத்துக்கொள்ள திமுக மேலிடம் தீர்மானிச்சிருக்காங்க.
திமுக மேலிடத்தோட மூத்த நிர்வாகிகள் இப்ப இருக்க கூட்டணி கட்சிகளை அரவணைச்சுக்கிட்டு பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்தினாலே போதும், காங்கிரஸ் அதுவா போனா போகட்டும் அப்படின்ற மனநிலைக்கு வந்து விட்டதா அறிவாலய வட்டாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வெளியேறதுனால ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புறதுக்கும் கூட்டணியை பலப்படுத்தவும் திமுக சில முக்கிய தலைவர்களை அரவணைச்சிட்டு இருக்காங்க. அந்த பட்டியல்ல முதலிடத்துல இருக்கிறவர் கமலஹாசன். சமீபத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் நடிகர் கமல்ஹாசனோட பிறந்த நாளுக்காக அவர் வீட்டுக்கே போய் தன்னோட குடும்பத்தினரோட வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. இதோட பின்னணியில ஒரு அரசியல் கணக்கு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. காங்கிரஸ் உருவாக்கக்கூடிய வெற்றிடத்தை கமலஹாசன் நிரப்புவார்னு சொல்லிட்டு அறிவாலய மேலிடம் நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததா வைகோ கடந்த தேர்தலில் எம்பி சீட் தராத கோபத்துல இருந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கிட்ட அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் காலியாகும் ஆறு மாநிலங்களவை எம்பி இடங்கள்ல ஒன்ன ஒதுக்குறதா திமுக உறுதி கொடுத்திருக்காங்க. வேல்முருகன், கருணாஸ், தனியரசு, தமிமுன் அன்சாரி இவங்களுக்கு எல்லாம் தலா ஒரு சீட் வழங்குறதுக்கும் திமுக மேலிடம் ஆலோசிச்சுட்டு இருக்காங்க. மொத்தத்துல காங்கிரஸ் வெளியேறும் சூழ்நிலை உருவாகுச்சுன்னா திமுக தன்னோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை குசிப்படுத்துறது மூலமா புதிய சிறிய கட்சிகளை சேர்க்கிறது மூலமாகவும் கமலஹாசன் போன்ற பிரபலங்களை அரவணைக்கிறது மூலமாகவும் தேர்தலை சமாளிக்க முழு வீச்சுல தயாராகிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்ததா போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவில் சீனியர்கள் பலர் தேர்தலில் போட்டியிட தயக்கம் காட்டினது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்லையும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏ, எம்பிக்கள் பலர் போட்டியிட தயக்கம் காட்டிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதிமுகவோட மூத்த நிர்வாகிகள் சிலர்கிட்ட பேசினோம். போன நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொல்லிட்டு இருந்த EdappadiPalaniswami அதை அமைக்கல. அது தவிர அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்களே தேர்தலில் போட்டியிட தயக்கம் காட்டின நிலைமையில அஞ்சு கோடியிலேருந்து பதினஞ்சு கோடி வரை யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு சீட்டை கொடுத்தாரு EdappadiPalaniswami. ஆனா அப்படியும் யாரும் ஜெயிக்கல. பல வேட்பாளர்கள் இன்னும் கடனில் தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சிக்கலாயிட்டு இருக்கு. Vijay யும் புதுசா அரசியலுக்கு வந்திருக்கனால தமிழக அரசியல் களத்தையே மாத்திருக்கு. குறிப்பா இளைஞர்கள் மற்றும் நகர்ப்புற வாக்காளர்கள் மத்தியில அவரோட செல்வாக்கு பல தொகுதிகளில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்காத பட்சத்துல அதிமுக பல முக்கிய தொகுதிகளை இழந்துருவாங்க. அதுலயும் அசுர பலத்தோட இருக்கக்கூடிய திமுக கூட்டணிய அதிமுக கூட்டணி எதிர்த்து போட்டியிடுறது கஷ்டம். இதனால தவெகவோட துணை அவங்களுக்கு தேவை. தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தனியா எதிர்கொள்ள தனியாக கூட்டணி அமைச்சு சந்திக்க முடிவு செஞ்சிருக்காங்க.
இந்த முடிவு தேர்தல் நேரத்துல மாறலாம். தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்கு. அதுக்குள்ள பல மாற்றம் ஏற்படலாம். ஆனா இப்போதைக்கு Vijay தனியா இருக்காரு. ஏன்னா அவரோட கட்சியில கூட்டணி எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு அதிமுக கூட்டணியும் வேணாம் அப்படின்ற நிலப்பாட்டை அவர் எடுத்திருக்காரு. தவெக முதல்வர் வேட்பாளர் Vijay ன்னு சொல்லிட்டு தவெக சிறப்பு பொதுக்குழுவுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கூட்டணி பற்றி முடிவெடுக்க Vijay க்கு முழு அதிகாரம் வழங்கப்படும்னு சொல்லிட்டு தவெக சிறப்பு பொதுக்குழுவுல தீர்மானம் நிறைவேற்றினாங்க. தாவேக்காவோட இந்த முடிவு அதிமுக தரப்பை கடும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. இது தவிர தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு கட்சி தலைமை எப்பவுமே ஊக்கம் அளிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த தடவை EdappadiPalaniswami ஊக்கமா எதையுமே செயல்படுத்தல. அதுக்கு பதிலா முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் கிட்ட உங்களுக்கு உண்டான தொகுதி செலவுகளை எல்லாம் நீங்களே தான் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. இருபது கோடிகளை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, குறைஞ்சது பதினஞ்சு கோடியாவது தயார் செஞ்சு வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. தலைமை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த சீனியர்களுக்கு இது பெரும் இடியா தலையில இறங்கியிருக்கு. இதனால இருபது கோடி செலவு செஞ்சு அமைச்சர் ஆனாங்கன்னா போட்டதை எடுத்துடலாம், எம்எல்ஏ ஆனா என்ன செய்யறது, Vijay நம்ம பக்கம் வரல அப்படின்னா எம்எல்ஏ கூட ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு பல சீனியர்கள் நான் போட்டியிடலை, கூட்டணியை பார்த்துட்டு முடிவு செய்யறேன்ற மனநிலையில இருக்காங்க. EdappadiPalaniswami நாடாளுமன்ற தேர்தலை போல சட்டமன்ற தேர்தலையும் தொழிலதிபர்களை களத்துல இறக்கிடுவாரோன்னு சொல்லிட்டு எல்லாரும் பயத்துல இருக்காங்க. இதுக்கு அடுத்ததா அதிமுக கிட்ட பாஜக ஐம்பது சீட்டுகளை கேட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதாவது தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகிவிட்ட நிலையில அதிமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா பாஜக ஐம்பது தொகுதிகளை கேட்டிருக்கிறதா வெளிவந்த தகவல் அதிமுக வட்டாரங்கள்ல பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. குறைஞ்சது ஒரு மக்களவை தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதின்னு சொல்லிட்டு நாற்பது தொகுதிகளை பாஜக கேட்கறதுனால EdappadiPalaniswami அதிருப்தியில இருக்காரு. பாஜக, தமாக ஆகிய கட்சிகளோட கூட்டணியில இருந்தாலும் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளையும் இணைக்கும் முயற்சியில அதிமுக ஈடுபட்டு இருக்காங்க. பாஜக அதிமுக கிட்ட அறுபது தொகுதிகள் வரை கேட்டு கோரிக்கை வச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனடியா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.